ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ பார்வதி அம்மா நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. ஓம் ஸ்ரீ கேதார கௌரி அம்மா நமோ நமக. கேதாரீஸ்வரர் நோன்பு மற்றும் பூஜா விதி மற்றும் கதை. காப்பு. தாரணைய கூந்தர் கௌரி இயற்றிய கேதார விரதத்தை யான் படிக்க சீரிலகும் ஐந்து கரத் தந்தி முகத்து அண்ணல் அடியார்க்கு அருளும் கந்தமலர் செஞ்சரனே காப்பு. கேதாரீஸ்வரர் பூஜா விதி. பூஜாரம்பத்தில் மஞ்சளால் விநாயகரை செய்வித்து கந்தம், புஷ்பம், அருகு சாத்தி நோன்பு விரதக்காரர்கள் கையில் புஷ்பம் கொடுத்து விநாயகரை அர்ச்சனை செய்விக்க வேண்டியது. அதற்கு மந்திரங்களாவன: ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணிகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் தூமஹேதுவே நம, ஓம் கணாத்யக்ஷ்ரியாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் வக்ரத்துண்டாய நம, ஓம் சூர்பகர்ணாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம, ஓம் மகாகணாதிபதயே நமக என்னும் சோடசநாமங்களை ஓதி நானாவித பத்திர புஷ்பமிட்டு தூபம் ஆக்ரபயாமி தீபம் தர்சயாமி என்று சொல்லி தூபதீபம் கொடுத்து தட்சணை தாம்பூலம் நெய்வேத்தியம் வைத்து தீபாராதனை ஆன பிறகு கேதாரீஸ்வரரை ஆவகனம் செய்ய வேண்டியது. அதாவது அம்மியையும் குழவியையும் அலங்கரித்து அம்மியின் மேல் குழவியை நிறுத்தி குங்குமம், கந்தம் முதலிய பரிமள திரவியங்களை அணிவித்து பருத்தி மாலையிட்டு புஷ்பம் சாத்தி அதனெதிரில் கலசம் நிறுத்தி அதற்கு பருத்தி மாலை புஷ்பம் சாத்தி நோன்பு விரதம் அனுஷ்டிப்பவரை அருகே அமர செய்து கேதாரீஸ்வரரை மனதில் தியானம் செய்து கொள்ளச் சொல்லி காசி கங்கா தீர்த்த திருமஞ்சனமாட்டியது போலும் பட்டு பீதாம்பரம் ஆபரணாதிகளால் அலங்கரித்தது போலும் மனதில் சங்கல்பம் செய்து கொள்ள சொல்லி வில்வம், தும்பை, கொன்றை ஆகிய மலர்களால் ஈஸ்வரரை கீழ்கண்ட மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்விக்க வேண்டும்.
ஓம் சிவாய நம. ஓம் கேசவாய நம. ஓம் ருத்ராய நம. ஓம் சங்கராய நம. ஓம் கங்காதராய நம. ஓம் நீலகண்டாய நம. ஓம் நாராயணாய நம. ஓம் கிருஷ்ணாய நம. ஓம் பத்மநாபாய நம. ஓம் ஈசான்யாய நம. ஓம் கைலாசவாசாய நம. ஓம் த்ரிசூலாய நம. ஓம் மழுவேந்திராய நம. ஓம் மானேந்திராய நம. ஓம் சிவாய நம. ஓம் சதாசிவாய நம. ஓம் அச்சுதாய நம. ஓம் நிர்மலாய நம. ஓம் அரூபாய நம. ஓம் ஆனந்தரூபாய நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் சூலபாணியே நம. ஓம் சிவபூசாய நம. ஓம் காலகண்டாய நம. ஓம் கபாலமூர்த்தியே நம. ஓம் பரமகுருவே நம. ஓம் சாந்தருத்ராய நம. ஓம் மார்க்கண்டாய நம. ஓம் திரிபுரதகனாய நம. ஓம் தாமோதராய நம. ஓம் பார்வதி பிராணேஷாய நம. ஓம் சர்க்குருவாய நம. ஓம் நந்திகேஸ்வராய நம. ஓம் கேதாரீஸ்வராய நம என்று அர்ச்சனை செய்வித்து அவர்கள் கையில் புஷ்பம் அக்ஷதை கொடுத்து மும்முறை பிரதட்சணம் செய்ய செய்து கையில் உள்ளதை சுவாமியின் மேல் போட செய்து கற்பூர தீபாராதனை கொடுத்து நெய்வேத்தியமும் தாம்பூலமும் சமர்ப்பித்து தூப தீபம் காட்டி அவர்களுக்கு நோன்பு கயிறும் புஷ்பமும் அக்ஷதையும் கொடுத்து ஆசீர்வாதம் செய்யவும். அவர்கள் அக்ஷதையை சிரசின் மேல் போட்டுக்கொண்டு நோன்பு கயிற்றை கட்டிக்கொள்ள வேண்டியது. நூல். ஆதி காலத்தில் ஸ்ரீ கைலாயத்திலே நவரத்தனங்களினால் இழைத்த சிம்மாசனத்தின் மீது பரமேஸ்வரரும் பார்வதி தேவியும் கொலுவீற்றிருக்கையில் பிரம்மா, விஷ்ணு, தேவேந்திரன் முதலான முப்பது முக்கோடி தேவர்களும் நாற்பத்தொன்னாயிரம் ரிஷிகள், அஷ்டவசுக்கள், கிண்ணர், கிம்புருடர், கருட காந்தருவர், சித்த வித்யாதரர், ஜனக ஜனானந்தர், ஜனத்குமாரர், தும்புரு நாரதர் மற்றுமுண்டான தேவ ரிஷிகளும் பிரதிதினம் வந்து பரமசிவனையும் பார்வதி தேவியையும் பிரதட்சிண நமஸ்காரம் செய்து கொண்டு போவார்கள்.
இப்படி இருக்க ஒரு நாள் சமஸ்த தேவர்களும் ரிஷிகளும் வந்து ஈஸ்வரரையும் ஈஸ்வரியையும் பிரதட்சிண நமஸ்காரம் தோத்திரம் செய்து செலவு பெற்றுக்கொண்டு தங்கள் தங்கள் யதாஸ்தானங்களுக்கு போகிற சமயத்தில் பிருங்கி என்கின்ற ரிஷி ஒருவர் மாத்திரம் பார்வதி அம்மனை புறம்பாக தள்ளி ஈஸ்வரரை மாத்திரம் பிரதட்சிண நமஸ்காரம் செய்து ஆனந்த கூத்தாடினார். அப்பொழுது பார்வதியம்மனுக்கு மகா கோபமுண்டாகி பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், தேவேந்திரன் முதலான முப்பது முக்கோடி தேவர்களும் நாற்பத்தொன்னாயிரம் ரிஷிகளும் கிண்ணர், கிம்புருடர், கருடகாந்தருவர், சித்த வித்யாதரர், ஜனக ஜனானந்தர், ஜனத்குமாரர், தும்புருநாதர், கௌதமர், அகஸ்தியர் மற்றும் உண்டான தேவர்களும் வந்து ஈஸ்வரரையும் நம்மையும் கண்டு வணங்கி போகின்றனர். இந்த பிருங்கி ரிஷி நம்மை புறம்பாக தள்ளி ஈஸ்வரரை மாத்திரம் நமஸ்கரித்து நிற்கின்றானே என்று கோபத்துடனே பார்வதி தேவி கேட்க பரமேஸ்வரன் சொல்கிறார், பர்வதராஜகுமாரியே, பிருங்கி ரிஷி பாக்கியத்தை கோரியவனல்ல, மோட்சத்தை கோரியவனானபடியால் எம்மை மாத்திரம் பிரதட்சிண நமஸ்காரம் செய்தான் என்று சொல்ல பரமேஸ்வரி பிருங்கி ரிஷியை பார்த்து, ஓய் பிருங்கி ரிஷியே, உன் தேகத்தில் இருக்கிற இரத்த மாமிசம் நம்முடைய கூறாச்சுதே, அவைகளை நீ கொடுத்துவிடு என்று சொல்ல அப்பொழுது பிருங்கு ரிஷி தன் சரீரத்திலிருந்த இரத்த மாமிசத்தை உதறிவிட ஈஸ்வரி தன்னுடைய கூறாகிய இரத்த மாமிசத்தை எடுத்துக்கொள்கிறாள். பிறகு பிருங்கி மகரிஷி நிற்க முடியாமல் அசத்தனாயிருப்பதை பார்த்த பரமேஸ்வரர், ஹே பிருங்கி மகரிஷியே, ஏன் அசத்தனானாய் என்று கேட்க பிருங்கி பரமனை வணங்கி, பரமேஸ்வரா, அம்பிகையை நீக்கி தங்களை மட்டும் வணங்கினதால் அம்பிகை கோபித்து அடியேனுக்கு அளித்த தண்டனை இது என்று கூற பரமேஸ்வரன் மனமிறங்கி ஒரு தண்டை கொடுக்க பிருங்கி மகரிஷி தண்டை ஊன்றிக்கொண்டு மறுபடியும் பரமேஸ்வரரை நமஸ்கரித்துவிட்டு ஆசிரமத்திற்கு எழுந்தருளினார். பிறகு பரமேஸ்வரி பரமேஸ்வரரை பார்த்து, நீர் என்னை உபேஷை செய்யலாமோ? இனி எனக்கு காரியம் என்னவென்று கைலாயத்தை விட்டு பூலோகத்தில் வால்மீகி மகரிஷி சஞ்சரிக்கின்ற ஒரு பூங்காவனத்தில் ஒரு விருட்சத்தின் அடியில் அடியில் எழுந்தருளினாள். அத்திசையில் பன்னிரண்டு ஆண்டு மழையின்றி உலர்ந்து வாடியிருந்த விருட்சங்கள் எல்லாம் இப்பொழுது துளிர்த்து தழைத்து புஷ்பித்து காய்த்தும் பழுத்தும் இருந்தது. அநேக பூச்செடிகளெல்லாம், அதாவது மல்லிகை, முல்லை, கோங்கு, இருவாட்சி, மந்தாரை, பாரிஜாதம், சண்பகம், சிறுமுல்லை, புன்னை, பாதிரி, வில்வம், பத்தி, துளபம் மற்றும் உண்டான சகல ஜாதி புஷ்பங்களும் விஸ்தாரமாய் புஷ்பித்து பரிமளித்து சுற்றிலும் நாலு யோசனை விஸ்தீரணம் பரிமளம் வீசினது.
அந்த சமயத்தில் வால்மீக மகரிஷி தம் பூங்காவனத்தை பார்த்து அதிசயப்பட்டு, பன்னிரண்டு வருஷம் மழையில்லாமல் உலர்ந்திருந்த விருட்சங்கள் எல்லாம் இப்பொழுது துளிர்த்து புஷ்பித்து காய்த்தும் பழுத்திருக்கின்றன. ஆச்சரியம் என்னவோ தெரியவில்லையே என்று மனதில் நினைத்து கொண்டு பூங்காவனத்திற்கு வந்தார். வந்தவர் சகல புவன கர்த்தாவாகிய பரமேஸ்வரன், பரமேஸ்வரி, பிரம்மா, விஷ்ணு வந்திருக்கிறார்களோ அவர்களை காண வேண்டுமே என்று அந்த வனமெல்லாம் சுற்றி ஆராய்ந்து பார்க்கையில் ஸ்ரீ பார்வதி தேவி ஒரு வில்வ விருட்சத்தின் அடியில் எழுந்தருளிருக்கதைக் கண்டு, மூவருக்கும் முதன்மையான தாயே, முப்பது முக்கோடி தேவர்களும் நாற்பத்தொன்னாயிரம் முனிவர்களுக்கும் ஒப்பற்ற தெய்வமாய் நின்ற பராசக்தியான ஈஸ்வரியே, நான் எத்தனை கோடி தவம் செய்தேனோ இந்த பூங்காவனத்திலே எனக்கு காட்சி கொடுக்க கைலாயத்தை விட்டு பூலோகத்திற்கு நீர் எழுந்தருளியது என்னவோ என்று மிகவும் வினயமுடன் தோத்திரம் செய்து வந்த காரணத்தை அடியேனுக்கு திருவுளம் பற்ற வேண்டும் என்று வால்மீகி முனிவர் கேட்க பார்வதி தேவியார் கூறுகிறார். வால்மீக முனிவரே, ஸ்ரீ கைலாயத்திலே பரமேஸ்வரரும் நாமும் ஒரு நவரத்தன சிம்மாசனத்தில் வீற்றிருக்கையில் பிரம்மா, விஷ்ணு, தேவேந்திரன் முதலான தேவர்களும் மற்றுமுண்டான மற்றுமுண்டான மகா இருடிகளும் வந்து இருவரையும் நமஸ்கரித்து போவார்கள். பிருங்கி முனி சுவாமியை மாத்திரம் நமஸ்கரித்து நம்மை புறம்பாகத் தள்ளினான். அப்பொழுது இவனா நம்மை புறம்பாக தள்ளுகிறவன் என்று கோபித்து என் கூரான இரத்த மாமிசத்தை வாங்கிக் கொண்டேன். அப்பொழுது பரமேஸ்வரர் அவனுக்கு ஒரு தண்டு கொடுத்தார். இப்படி செய்யலாமோவென்று கேட்டதற்கு அவர் மறுமொழி சொல்லவில்லை. ஆகையால் நமக்கு கோபம் பிறந்து பூலோகத்திற்கு வருகிற பொழுது இந்த பூங்காவனத்தைக் கண்டு இங்கு தங்கினோம் என்று பார்வதி அம்மையார் வால்மீகருக்கு உரைக்க, அவரும் அம்பிகையை தன் ஆசிரமத்திற்கெழுந்தருளும்படி வேண்ட அம்பிகையும் அவர் இஷ்டப்படியே எழுந்தருள வால்மீக முனிவர் அம்மன் இருப்பதற்காக ஒரு ஆசிரமம் ஒரு நவரத்ன சிம்மாசனமும் உண்டு பண்ணி அந்த சிம்மாசனத்தின் மீது அம்மனை எழுந்தருளப் பண்ணுகிறார். பின்பு பரமேஸ்வரி வால்மீக முனிவரை பார்த்து, ஓ தபசியே, இந்த பூலோகத்தில் நான் ஒரு விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். நூதனமும் மேலானதுமான விரதம் ஒன்றிருக்குமாயின் அதை எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்க வால்மீக முனிவர் தொழுது, தாயே, லோகமாதாவே, அபிராமியே, திரிபுர சம்ஹாரி, சிவகாமி, கௌரவ கைலாச வாசகி, விபூதி ருத்ராட்சி, கிருபா சமுத்தரி, கிருபாநந்தினி, வேதஸ்வரூபி, உம்முடைய சந்நிதானத்தில் அடியேன் ஒரு விண்ணப்பம் செய்கிறேன். கோபமில்லாமல் கேட்டு திருவுள்ளம் பற்ற வேண்டும் என்று சொல்ல, அது என்னவென்று அம்பிகை கேட்க, ஜெகத் ரக்ஷகியே, இந்த பூலோகத்தில் ஒருவருக்கும் தெரியாத ஒரு விரதமுண்டு. அந்த விரதத்திற்கு கேதாரீஸ்வரர் நோம்பென்று பெயர். அதை இதுவரையில் யாரும் அனுஷ்டிக்கவில்லை. நீர் அந்த விரதத்தை அனுஷ்டித்தால் இஷ்ட சித்தியாகும் என்று கூறினார். அதை பரமேஸ்வரி கேட்டு அந்த விரதம் எக்காலத்தில் எவ்விதமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை விவரமாய் சொல்ல வேண்டும் என்று கேட்க வால்மீகர் சொல்லுகிறார். புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ தசமி தொடங்கி ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷம் தீபாவளி அமாவாசை வரை இருபத்தி ஓரு நாள் பிரதிதினம் ஸ்நானம் செய்து சுத்த வஸ்திரமணிந்து ஆலவிருட்சத்தின் கீழ் சிவலிங்கத்தை பிரதிக்ஷை செய்து அபிஷேகம் செய்து விபூதி சந்தனாட்சதை புஷ்பம் சாத்தி வெல்ல உருண்டை, சந்தன உருண்டை, மஞ்சள் உருண்டை, அதிரசம், வாழைப்பழம், தேங்காய், பாக்கு, வெற்றிலை இதுகளை வகைக்கு ஒன்றாக வைத்து வில்வார்ச்சனை, தூபதீபம், நெய்வேத்தியம் செய்து நமஸ்கரித்து இருபத்தி ஓரு இழையிலே ஒரு கயிறு புருக்கி அதை தினம் தினம் ஒரு முடியாக இருபத்தி ஓரு நாள் முடிந்து தினமும் உபவாசம் இருந்து நெய்வேத்தியம் செய்த அதிரசத்தை உண்டு இருபத்தி ஓரு நாளும் கிரமமாக இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் இருபத்தி ஓராம் நாள் தீபாவளி அமாவாசை அன்று பரமன் ரிடபபாகரூடராய் காட்சியளித்து கேட்ட வரத்தையும் கொடுப்பார் என்று வால்மீகர் சொல்ல கேட்ட அம்பிகை மகிழ்ந்து அதே பிரகாரம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷம் தசமி முதல் ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷம் அமாவாசை வரை இருபத்தி ஓரு நாளும் வால்மீகர் தெரிவித்தபடி நியம நிஷ்டையுடன் உபவாசமிருந்து விரதத்தை அனுஷ்டிக்க பரமேஸ்வரியின் விரதத்திற்கு மகிழ்ந்த பரமன் தேவகணங்கள் புடை சூழ காட்சியளித்து இடபாகத்தை பரமேஸ்வரிக்கு கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக கைலாயத்திற்கு எழுந்தருளி வீற்றிருக்க ஆரம்பித்தார். இவ்விரதத்தின் மேன்மையைக் கண்ட தேவர்கள், இருடிகள் முதலானவர்களும் அன்று முதல் இவ்விரதத்தை அனுஷ்டித்து வரலாயினர். தேவகன்னியர் அவ்விரதத்தை கங்கை கரையில் அனுஷ்டிப்பதை பூலோகத்தில் ஓர் அரசனுடைய குமாரத்திகளான புண்ணியவதி, பாக்கியவதி எனும் இரு பெண்கள் தன் தகப்பன் நாடு நகர் இழந்ததன் பயனாய் விவாகமாகாத கன்னியராயிருந்த அவர்கள் தேவகன்னியர் ஏற்றும் பூசணியைக் கண்டு அதன் விவரமறிந்து தேவமங்கையர் கொடுத்த நோன்பு கயிற்றையும் பிரசாதத்தையும் பெற்று வீட்டிற்கு போக அந்த வீடு அடையாளம் தெரியாமல், அதாவது குச்சி வீடாக இருந்தது, மாட மாளிகையாக மாறி அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகியிருக்கும் புதுமையைக் கண்டு ஆச்சரியமடைந்து நிற்கையில் தகப்பன் தனது குமாரத்திகளை அழைத்து சென்று சுகமே வாழ்ந்து வரும் நாளில் ராஜகிரி அரசன் புண்ணியவதியையும் அழகாபுரி அரசன் பாக்கியவதியையும் மணந்து தம் தம் பகுதிகளுக்கு சென்று புத்திர பாக்கியத்துடன் வாழ்ந்து வந்தனர். இங்கனம் வாழ்ந்து வரும் நாளில் பாக்கியவதி தன் கையில் அணிந்திருந்த நோன்பு கயிற்றை அவரை பந்தையின் மேல் போட்டு மறந்து போனதன் விளைவாக பாக்கியவதியின் நாட்டை வேற்றரசன் கைப்பற்றி கொண்டு இவர்களை ஊரை விட்டு துரத்தி விடுகின்றான். பாக்கியவதியும் அவள் புருஷனும் நித்திய தரித்தர்களாகி உண்ண உணவும் உடுக்க உடையும் என்று இருக்கையில் நோன்பு கயிறு அவரை பந்தலிலேயே இருந்ததினால் அவரைக்காய் மிகுதியாக அவர்களுக்கு காய்த்து கிடைக்க பாக்கியவதி அந்த அவரைக்காய்களை சமைத்து புசித்து ஜீவித்து வரலாயினர். இப்படி இருக்கையில் ஒரு நாள் பாக்கியவதி தனது குமாரனை அழைத்து, அப்பா, நாம் நாடு நகரிழந்து உண்ண உணவுக்கும் உடுக்க உடைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகையால் நீ ராஜகிரிக்கு போய் உன் பெரிய தாயாரான புண்ணியவதி சகல ஐஸ்வர்யத்துடன் அங்கே வாழ்ந்து வருவதால் அவளிடத்தில் நம்முடைய தற்கால நிர்வாகத்தை தெரிவித்து கொஞ்சம் திரவியம் கேட்டுக்கொண்டு வா என்று சொல்லி கட்டமுது கட்டி கொடுத்து வழிகூட்டி அனுப்பினாள். அந்த பிள்ளை ராஜகிரிக்கு போய் தன் பெரிய தாயாரை கண்டு தங்கள் வர்த்தமானங்களை சொல்ல தாபந்திரயப்பட்டு பிள்ளையை நாலு நாள் வைத்திருந்து சில வஸ்திரங்களும் ஆபரணமும் திரவியமுடிப்பும் கட்டமுதும் கட்டி கொடுத்து அனுப்பினாள் பெரியன்னை. அதை வாங்கிக் கொண்டு சில தூரம் வந்து ஒரு குளக்கரையில் மூட்டையை வைத்துவிட்டு கட்டமுது சாப்பிடுகிற சமயத்திலே மூட்டையை கருடன் எடுத்து சென்று போய்விட்டது. அதை கண்ட சிறுவன் மனஸ்தாபப்பட்டு மீண்டும் பெரிய தாயாரிடம் சென்று நடந்ததை சொல்ல அவள் விசனப்பட்டு மறுபடியும் சில திரவியம் கட்டி கொடுத்து அனுப்பினாள். அதை எடுத்துக்கொண்டு வரும்பொழுது வழியிலே ஒரு திருடன் வந்து சிறுவனிடமிருந்த மூட்டையை பறித்து கொண்டு போய்விட சிறுவன் துக்கப்பட்டு கொண்டே மறுபடியும் பெரிய தாயாரிடம் சென்று, அம்மா, நாங்கள் செய்த பாபம் என்னவோ தெரியவில்லை, இரண்டாவதாக கொடுத்த திரவியங்களையும் திருடன் பறித்து கொண்டு போய்விட்டான் என்று சொல்லி வருந்தும் சிறுவனை தேற்றிய பெரியண்ணை, குழந்தாய், உன் தாயார் கேதாரீஸ்வரர் நோன்பை விரதத்தை அனுஷ்டித்து வருகிறாளா இல்லையா என்று கேட்க, அந்த நோன்பு விரதத்தை அனுஷ்டிக்கிறதில்லை, முன்னே நோற்ற கயிற்றையும் அவரை பந்தலின் மேல் போட்டுவிட்டாள், அன்று முதல் இவ்வித கஷ்டங்களெல்லாம் வந்ததென்று தெரிகின்றது என்று கூறினான்.
இதை கேட்ட புண்ணியவதி மிகவும் மனம் வருந்தி ஐப்பசி மாதம் வருந்தனிலும் சகோதரி குமாரனை தன்னிடமே நிறுத்தி கொண்டு ஐப்பசி மாதம் தான் நோற்கின்ற நோம்போடு கூட பாக்கியவதிக்கும் ஒரு பங்கு நோன்பு வைத்து நோற்று அந்த நோன்பு கயிறும் பலகாரமும் பாக்கு வெற்றிலை மஞ்சளும் இன்ன இன்னும் சில ஆடை ஆபரணங்களும் திரவியமும் கொடுத்து காவலாக சேவகரையும் கூடி இனிமேலாவது இந்த நோன்பை விடாமற் நோற்கச் சொல்லி சில புத்திமதிகளையும் சொல்லி அனுப்பினாள். பெரிய தாயாரிடமிருந்து விடைபெற்று வரும் பொழுது முன்னே வழியில் பறித்து போன திருடன் திரவியத்தை கொடுத்துச் சென்றான். கருடனும் மூட்டையை கொண்டு வந்து போட்டுவிட்டு, உன் தாய் கேதாரீஸ்வரர் நோன்பு விரதத்தை விட்டுவிட்டதினாலேயே இவ்விதம் வந்தது, இனிமேல் பயபக்தியுடனே நோன்பு நோற்கச் சொல் என்று சத்தம் உண்டாகச் சொல்லிச் சென்றது. சிறுவன் ஆச்சரியப்பட்டு பயபக்தியோடும் சந்தோஷத்தோடும் தன் வீட்டிற்கு வந்து தாயின் கையில் பெரிய தாயாரால் கொடுக்கப்பட்ட நோன்பு தோரணத்தையும் பலகாரத்தையும் கொடுத்து நடந்த சவிதாசாரங்களை சொல்லக் கேட்ட பாக்கியவதி, மெய்தான் என் ஆங்காரத்தினால் கெட்டேன் என்று சொல்லி ஸ்நானம் செய்து கேதாரீஸ்வரரை நமஸ்காரம் செய்து கயிற்றை வாங்கி கட்டிக்கொண்டாள். அந்த நாழிகைக்கே தங்கள் பட்டணத்தை பிடுங்கிக் கொண்ட அரசன் பட்டணத்தையும் யானை சேனை பரிவாரங்களையும் பண்டி பண்டாரங்களையும் பகுதியையும் கொடுத்துவிட்டு போய்விட்டான். பிறகு முன்பு போலவே பாக்கியவதிக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் உண்டாகவே தான் முன்பு நோற்க தவறினபடினால் கேதாரீஸ்வரர் வறுமையை தந்தாரென்று அறிந்து அன்று முதல் நோன்பை கைப்பற்றியதால் சகல சம்பத்தும் பெருகி சுகபோகத்தோடு வாழ்ந்து வரலானாள். ஆதலால் இப்பூலோகத்தில் கேதாரீஸ்வரர் விரதத்தை மனப்பூர்வமாக விரும்பி செய்பவர்களுக்கு பரமேஸ்வரன் சகல செல்வங்களையும் அனுகிரகிப்பார். அன்பர்கள் இந்த நோன்பை பக்தி வினயத்தோடு செய்து சுகக்ஷேமங்களை அடைந்து மேன்மையாக வாழ்வீர்களாக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. திருச்சிற்றம்பலம்.